Hello hello, hi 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 நண்பர்களே. Every once again six again. வணக்கம் வணக்கம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், இனிய வணக்கங்கள். லைவ் பார்த்து வணக்கம் நண்பர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க.
டாடி, பாருங்க.
ஹலோ நண்பர்களே, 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 வணக்கம் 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 நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய லைவ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. ஹலோ ஹலோ, கேட்குதா நான் பேசுகிறது? Welcome to live chat. Numbers to gathering your privacy. கூட்டம கூட்டு கூட்டம கூட்டு கூட்டம. Hello, hi hi friends, hello friends.
நானு
காய்
இது பிரவுன் கலர்.
காய்
ஆ, அப்ப இது?
காய். எது? அது சாம்பார்.
அப்ப இது?
அதான் சாதம்.
Hello, hi hi hi, வணக்கம் நண்பர்களே, வணக்கம். என்னுடைய லைவ் சேனலுக்கு மறக்காம கமெண்ட் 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 பண்ணுங்க.
ஜாவாய் பேண்ட் போடு.
ஒரு கமெண்ட், ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Slow mode is on my second every one seconds.
பத்து
குட்டம் குட்டு குட்டம் குட்டு.
பத்து
இருக்கிற காற்று.
பேண்ட் போடு.
ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். சண்டே ஸ்பெஷல் என்ன பண்ணுறீங்க நண்பர்களே? சண்டேனாலே போராக போச்சா, எப்படி போச்சுன்னு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள்.
வட்டியா?
நிறைய பேர் மெசேஜ் பண்ணாமல் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. லைக் போட்டுருங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க நண்பர்களே. லைக் போட்டுருவாங்க, லைக்கு லைக் போட்டுருவாங்க.
ஆறு.
Hello hello, hi hi hi, வணக்கம் வணக்கம். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் யார் என்று மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் போட்டுங்க. Like done. சாப்பிட்டாச்சிங்களா பிரதர்ஸ்? லைவ் பார்க்குற நண்பர்கள் சாப்பிட்டாச்சா? சண்டே ஸ்பெஷலாக சாப்பிட்டாச்சா இல்லையா?
லூசு.
Hello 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 hello, hi hi. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் லைவ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. லஷ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க என்னுடைய சேனல் லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவங்க மேல இருக்குது ஃபேன் போடு.
நான் பேசுகிறது உங்களுக்கு நல்லா கேட்குதா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்?
முடி கட் பண்ணுறது வேலைதான்.
சண்டே ஃபஸ்ட் டைம் நான் லைவ் போட்டுட்ருக்கேன், நீங்கள் யாரும் பார்க்குறது இல்லையா?
இப்படி கட் பண்ணு. மொட்டை.
Hello, hi hi hi. Live பார்க்குற நண்பர்கள் கமெண்டில் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. லைவ் போடுங்க, லைவ் போடுங்க, லைக் போடுங்க, லைவ் போடுங்க, லைக் போடுங்க.
டீ கடை, டீ கடை, டீ சட்டி, டீ சட்டி,
லைக் போட்டு பாருங்க நண்பர்களே. ஃபஸ்ட் டைம் என்னுடைய லைவ் பாருங்கள், லைக் போட்டு பாருங்கள்.
டீ சடை,
அனைத்து மெம்பர்ஸும் சாப்பிட்டாச்சா?
ம்.
சப்ஸ்கிரைபர் மெம்பர்ஸ் அனைவரும்
இங்க சடை,
என்ன சரி?
சாப்பிட்டாச்சா இல்லையா?
டீ சடை இப்படி போடலாம்.
இது வந்து ஒன் ஹவர் தான் டைம், அதுக்குள்ளே நம்ம லைவ் டைம் க்ளோஸ் ஆகிடும்.
இதோ
ஹலோ வணக்கம்.
ஏய் முடி இருக்கு.
One four three வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி மேடம். வணக்கம். First like, thank you thank you. First like என்றைக்குமே பெஸ்ட் லைக். ஃபர்ஸ்ட் லைக் போடுறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டீட்டெயில் வரும், கம்பெனி எப்போ தயாரிச்சது என்ன ஏது. My I D. Yes, my I D பத்தொம்போது முப்பது. என்ன ஐடி? இன்ஸ்டா ஐடியா? எந்த ஊருங்க லைவ் பார்த்துட்ருக்கீங்க? உங்கள் நேம் என்ன? உங்கள் நேம் ப்ளீஸ். நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க? லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. T P K fire channel ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆ அதான் வரேன். வேலிக்கர காற்று சுந்தரிங்களா உங்கள் நேம்? சுந்தரி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் சப்ஸ்கிரைப் எனக்கு லிங்க் வரும். உங்கள் லிங்க்கை நான் மறக்காமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சுங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய இரவு வணக்கங்கள். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சுங்களா? லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐடி என்ன என்ன ஐடி இது?
Sundari sister, Sundari Sundari sister வணக்கம். எந்த ஊர்லேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Your your village village city, Tamil Nadu, Kerala, Andhra, your state please. Hello hello hello. Comment, like like subscribe பண்ணுங்க. நிறைய பேர் லைவ் வர்றதில்லை. லைவ் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் லைக் போட்டுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டுமில் டுமில் குப்பம் வவாலு. நீங்கள் யார் லைவ் பார்த்துட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொன்னாதான் தெரியும் நீங்கள் யார், எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சுந்தரி சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர்? Your village name, continue message please, support for my channel.
ஹலோ வணக்கம் தோழரே, வணக்கம் வணக்கம். லைவ் பார்க்குறவங்க லைக் போட்டுருங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைவ் வருது, நான் லைக் போடுறதில்ல. லைக் போடுங்க, நான் கமெண்ட் பண்ணுறதில்ல. கமெண்ட் வந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ண மாட்டேங்க. உங்களுக்கு எதிராக இருக்கு. நீங்கள் அடிக்கடி நீங்கள் subscribe like subscribe like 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 போட்டுட்டே இருந்தால் interest in my videos, every videos interest coming. அண்ணே வணக்கம் பஞ்சநாதண்ணே, எப்படி இருக்கீங்க? My life வணக்கம் வணக்கம். லைக் போடுங்க, thank you. உங்கள் தோழர் அனைவரும் கூப்பிட்டு வர வேண்டியதானே. வணக்கம் வணக்கம். நீங்கள் வந்த உடனே பாருங்கள் லைவ் போயிட்டே இருக்கு. வணக்கம், ஹாய் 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 தம்பி வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தான் சீக்கிரமாக லைவ் போட்டிருக்கேன். டெய்லியும் பதினொன்றரை மணிக்கு மேலே தான் லைவ் போடுறது. இன்னைக்கு சண்டேனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன் ஒர்க் முடிச்சு. ரொம்ப நன்றி நன்றி. சாப்பிட்டாச்சுங்களா? ஒழுங்காக பேசுங்க. தற்குறின்னு போட்டிருக்கீங்க. லைக் போட்டு வாட்ச் அவர் லைக் புரியலண்ணே. லைக் போட போட வச்சு ஓவர் வருமா தம்பி? அப்படியாண்ணே தமிழ் ஓகே ஓகே. நெக்ஸ்ட் லைவ்ல கம்பல்சரி ஃபோட்டோ போட்டு வர்றேண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அது போடாமல் போட்டுக்கிறேன். சரி, நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணிக்கலாண்ணே. லைக்கில் ஃபோட்டோ போட்டு வர்றேன் கண்டிப்பாக. Okay okay. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சாண்ணே பஞ்சநாதண்ணே? சாப்பிட்டாச்சுங்களா? ஓகே ஓகேண்ணே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு லைவ் இன்னைக்கு லைவ் வந்தேன்னா என்னன்னு தெரியல. உங்கள் லைவில் சரியா கொஞ்சம் ஒர்க்கு வேலையாக இருந்தது, வர முடியல. ஓகே, சாப்பிட்டாச்சுங்களா பஞ்சநாதண்ணே? சாப்பிட்டாச்சுங்களா? பெங்களூர் கிளைமேட் எப்படி இருக்குது? குளிரா, மழையா, வெயிலா, எப்படி போயிட்டுருக்கு உங்களோட லைவ்? உங்களுது நல்லா போயிட்டுருங்க லைவில் வந்து. உங்கள் லைவ் பார்த்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு.
எஸ் எஸ், என்னுடைய லைவ் தான் கொஞ்சம் போராக போகுது பாருங்க, எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. லைவ்லேயே நிறைய பேர் வர்றதில்லை, வந்தாலும் லைக் போட மாட்டாங்க, சப்ஸ்கிரைபர் வர்றது இல்லை. இதே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. உங்கள் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கிட்ட வந்துட்டானே. நான் என்ன கேட்குற வரேன் என்றால், நான் உங்களுக்கு லைக் போ லைக் போட உங்களுக்கு வாட்ச் வருமா? அதை பற்றி சொல்லுங்கள். நான் என்ன கேட்கிற வர என்றால், நான் உங்களுக்கு லைக் போட்டால் உங்களுக்கு வாட்ச் வருமா? அதை பற்றி சொல்லுங்கள். அதான் தெரியலண்ணா எனக்கு. நீங்கள் ஜாயினிங் லைவ் கேட்குறீங்களா? அது எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தானே. ஹிந்தியில் ஒருத்தன் ஐடி பேர் என்ன தெரியுமா? நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க. என்னடா எனக்கு படிக்க தெரியும், அதான் மிஸ் தெரியும். சாப்பிட்டாச்சா நண்பா? எவ்வளோ உடம்பு வச்சு பண்ணுறாங்க. லைக்கே போட மாட்டானுங்க. ஆனால் பார்த்தா வன்மத்தை மட்டும் கொட்டி திணிக்கிறானுங்க. அவன் ஐடி வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நண்பா கொடுத்துருக்கான். கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் லைக் போட்டுருங்க, லைக் போடுங்க. நீங்கள் எந்த ஊருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நண்பா. பேசணும்னு கேட்டேனே. வாயா வா. வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க நேம், உங்க நேம் சொல்லுங்க. லைக் போடுங்க நண்பரே, லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன பஞ்சநாதனே போயிட்டீங்களா? பிஸியா? சொல்லுங்க சொல்லுங்க. நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கமெண்ட் போடுங்க, அப்படியே சொல்லுங்க.
ஆனால் என்னுடைய லைவ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நான் தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர் ஃபார்ட்டி ஃபைவ் வந்துட்டுனா ஓகே. ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிடுச்சுன்னா தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துடும். அதுக்கு மேலே நம்ம வாட்ச் ஹவர்ஸ் டைமை எப்படி நான் இன்க்ரீஸ் பண்ணுறது? பஞ்சநாதனே அண்ணே கொஞ்சம் டவுட் கிளியர் பண்ணுங்க. நான் இந்த லைவ் போட்டால் ஓகே இல்லாமல் இந்த லைவ் போடுறோம்ல, லைவ் போட்டால் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல சரியா. லைக்கு லைக் எதுக்கு போட வேண்டும் சொல்லுங்க. போட்டால் என்ன கிடைக்கும் அதை பற்றி சொல்லுங்கள். லைக் தேவையில்லை உங்களுக்கு, கமாண்ட் முக்கியம். போடுங்க, கமாண்ட் போடுங்க, அப்படி சொல்லுங்கள். கமாண்ட் போடுங்க, கமாண்ட் பண்ணுங்க, கமாண்ட் பண்ணுங்க, கமாண்டில் சொல்லுங்க நண்பா. நண்பா சுடுகாடு வாங்க, நீங்கள் சொல்லுங்க. அண்ணே சாப்பிட்டாச்சா? லைக் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் சாப்பிட்டாச்சா? கமாண்டில் சொல்லுங்க அனைவரும். உங்களுடைய brothers support my channel, support channel. Live கொஞ்சம் கிளியரா இல்லை, நீங்க பேசுறது எனக்கு சில உங்களுக்கு இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என் நம்பர் என்னுடைய சேனல் இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீயாக ஆகிட்டு நான் கால் பண்ணுறேன். நாளைக்காக கால் பண்ணுறேன். உங்கள் ஐடியில் வந்து ஃபோன் நம்பர் சொன்னீங்க, லைவ் உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்னுடைய மொபைல் சரியான கிளியரன்ஸ் இல்லைண்ணா, அதான் சரியாக கேட்கறதில்ல. ஓகே, நெட்டு கண்டிப்பாக யூஸ். எஸ், நெட்டு டவர் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது ரொம்ப. ஓகே, கமாண்டில் சொல்லுங்கள் நண்பா. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம், இரவு வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் லைவை கமாண்டில் கமாண்டில் சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், கமாண்ட் போடுங்க. நிறைய பேர் கமாண்ட் பண்ணுறதில்ல. எங்கள் அண்ணன் பஞ்சநாதன் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் கமாண்டே போடுங்க. ஓகே ஓகே, நான் ரொம்ப நன்றி. நான் நாளைக்கு உங்களுக்கு கால் பண்ணுறேண்ணே. நாளைக்கு ஒரு ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. நீங்கள் வந்தோடனே பாருங்கள், கொஞ்சம் லைவ் அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த சில உறவுகள் அனைவரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி. என்னுடைய நன்றிகள், மனமார்ந்த நன்றி. தம்பியுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமாண்ட் போடுங்க. நிறைய பேர் கமாண்டே பண்ணுறதில்ல. கால் மீ, கால் மீ தம்பி.
சுடுகாடுன்னா பஞ்ச் எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாருன்னு கேளுங்க. கம்ம எல்லாரும். ஆ பஞ்ச் ரன் போடாதீங்க, ரன் போடாதீங்க. ஹலோ நண்பா, சுடுகாடு பிரதர், சாப்பிட்டாச்சா? சுடுகாடுன்னா என்னங்க ஐடி பயங்கரமாக வச்சுருங்க. Okay, support my comments. Comments பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் கமாண்டே போடுறதில்ல, லைவ் பார்க்குறீங்களா, கமாண்ட் பண்ணுறதில்ல. Please my live channel, please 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 comment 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 command பண்ணுங்க. பஞ்சநாதன் சொன்ன மாதிரி கமாண்ட் போடுங்க. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு அண்ணா நீங்கள் எந்த ஊர்? சுடுகாடுன்னு நீங்கள் எந்த ஊர்? சுடுகாடுன்னா நீங்கள் எந்த ஊர்? எந்த ஊர்? எந்த ஊர்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க my channel, my subscriber all member. Subscribe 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 பண்ணுங்க. கமெண்ட் கமாண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க கமெண்டில் டவுட் இருந்தால் கேளுங்க. நான் Chennai, my Chennai, my Chennai. I am சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் சென்னையில் ஒர்க் டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க கமெண்டில் சொல்லுங்க நண்பர்களே. ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் going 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 going. Like போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, கமாண்ட் போடுங்க, கமாண்ட் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்டில் சொல்லுங்க நண்பா, நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்க. Hi guys, how are you? My channel, subscribe, like, comment, please. ஏன் என் சேனலுக்கு கமெண்ட் பண்ண மாட்டேங்க? என்ன பிரச்சனை சொல்லுங்க. கமெண்டே வர மாட்டேங்குது. Send message every one seconds. One செகண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கு வந்துடும். கமெண்டே வர மாட்டேங்குது. ஏன் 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 ஏன்? என்னுடைய லைவ் டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று டு பன்னெண்டு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே போட்டுட்டேன், பத்தரை போட்டுட்டேன்.